வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இபிஎஸ்க்கு மன்னிப்பின் மகத்துவம் தெரியுமா? முரசொலி சாடலின் குற்றச்சாட்டு. வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது இபிஎஸ் அவர்களுக்கு மன்னிப்பின் மகத்துவம் தெரியுமா என முரசொலி நாதில் ஒன்று சாடியுள்ளதாம். அதாவது அண்மையில் நடந்த திருவனந்தபுரம் அஜித்தின் லாக்அப் மரணம் குறித்துதான் அவர்களிடம் குடும்பத்தினிடையே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்டதை தான் உயிரை கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் போதுமா என இபிஎஸ் கண்டனத்தை எழுப்பியுள்ளாராம். அவருக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் ஸ்டாலின் அவர்கள் மனித இனத்தின் மாபெரும் மாண்பே மன்னிப்பு கேட்பதுதான் என்றும் அவர் கூறியுள்ளார். அடுத்தபடியாகத்தான் அவர் கூறியதாவது, வருகிற ஜூன் 2021 அன்று நடைபெற்ற சாத்தான் குளத்தில் நடைபெற்ற வழக்கைப் போல் நாங்கள் நாடகம் ஆடமில்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.